இன்று காலையில் நான் அவருடைய meditation மீட்டிங் போயிருந்த பொழுது கிடைத்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணணும். யாரெல்லாம் உங்களுடைய அம்மா அப்பாவோட இருந்துட்டு இருக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் காலையில் வரும் பொழுது சாஷ்டாங்கமான நமஸ்காரம் பண்ணணும். இப்போ நீங்கள் அந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணால் தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஃபாதர் மதருக்கு கண்டிப்பாக செய்யணும். செய்வீங்களா? யாரெல்லாம் செய்றீங்க? கை தூக்குங்க. Very good. இதுதான் இன்னைக்கு அவர் சொன்னது.
நீங்கள் அதிகாலையில் எழுந்து உங்கள் பெற்றோரின் பாதங்களை மிகவும் மரியாதையுடன், மிகுந்த அன்புடனும் மிகுந்த பயபக்தியுடனும் தொடுவதை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு நாள் முன்பு நீங்கள் சண்டையிட்டிருந்தாலும் இந்த செயல் உங்கள் வலி, உங்கள் குற்ற உணர்வு மற்றும் உங்கள் இதயத்தில் சுமந்திருக்கும் அனைத்து சோகங்களையும் கரைத்துவிடும். இது குடும்பத்திற்குள் பரஸ்பர அன்பையும் மரியாதையையும் தூண்டும். முயற்சி செய்து என்ன நிகழ்கிறது என்று பாருங்கள்.